கார் குண்டுவெடிப்பு வழக்கில் கைதான நபர்களை சந்திக்க விடாமல் தடுப்பதாக கூறி உறவினர்கள் போராட்டம். கோவையில் கடந்த 2022ஆம் ஆண்டு டவுன்ஹால் கோட்டை ஈஸ்வரன் கோவில் முன்பு கார் குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்தது. இதில் உயிரிழந்த ஜமேசா முபீன் உட்பட 18 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் பெரும்பான்மையானோர் சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் சிலர் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கை NIA விசாரித்து வருகிறது. இந்நிலையில் கோவை மத்திய சிறையில் உள்ள முகமது ரியாஸ், அப்சர்கான் ஆகிய இருவரை கடந்த 3 மாதங்களாக சந்திக்க முயன்று மனு போட்ட நிலையில் சந்திக்க விடாமல் சிறை நிர்வாகத்தினர் நடந்து கொள்வதாகவும், சிறையில் அவர்களுக்கு சரியான உணவு கிடைப்பதில்லை எனவும், அவர்களை கொடுமைப்படுத்துவதாகவும் கூறி அவர்களது உறவினர்கள் இன்று மதியம் 12 மணி அளவில் மத்திய சிறைச்சாலை நுழைவாயில் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து சிறையில் உள்ளவர்களை சந்திக்க ஏற்பாடு செய்ய வேண்டும், அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக சிறை நிர்வாகத்திடம் கேட்டபொழுது, வழக்கமாக கைதிகளின் தங்கும் அறை அவர்களின் உடைமைகளை பரிசோதனை செய்வது வழக்கம் எனவும், அவ்வாறு செய்யும் போது முகமது ரியாஸ் மற்றும் அப்சர்கான் சிறை நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு வழங்கவில்லை எனவும், இதனால் 3 மாதம் கைதிகளுக்கு வழங்கப்பட்ட ஒரு சில சலுகை நிறுத்தி வைத்ததாகவும், இந்நிலையில் தற்போது பேச்சுவார்த்தை தொடர்ந்து உறவினர்களில் ஒருவரை மட்டும் சந்திக்க சிறை நிர்வாகம் அனுமதித்திருப்பதாக தகவல் தெரிவித்துள்ளனர்.